Hi friends, நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஐவிஎஃப்ல மெடிசன்ஸ் வந்து ரொம்பவே காஸ்ட்லியாக இருக்குது அப்படின்ட்டு நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. அவங்களுக்கான வீடியோ தான் இது. சாய் மெடிக்கல்ஸ் மதுரை. இவங்க வந்து பார்த்திங்கன்னா ivf இன்ஜெக்ஷன்ஸ், டேப்லெட்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா thirty to thirty five percentage டிஸ்கவுண்ட்டில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. அதுவும் கேஷ் ஆன் டெலிவரியுமே இவங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. இவங்ககிட்ட வந்து பார்த்திங்கன்னா கொரியருமே அவைலபிளாக இருக்குது. நம்மளோட சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் இவங்ககிட்ட இன்ஜெக்ஷன்ஸ் வாங்கி ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. சாய் மெடிக்கல்ஸோட கான்டாக்ட் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்க்ரீனில் வந்து கொடுத்துருக்கேன். நீங்கள் இவங்களை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா எல்லா பிராண்ட் இன்ஜெக்ஷனுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து thirty to thirty five percentage டிஸ்கவுண்ட்லேயே கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம்.
Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீக் நைனில் நம்மளோட பேபி வந்து எப்படி இருப்பாங்க அப்படின்றத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ that நான் போகிற வீடியோஸ் வந்து உங்களுக்கு டேரெக்டாக நோட்டிஃபிகேஷன் மூலயமா வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீக் நைனில் வந்து பார்த்தீங்கன்னா பேபி கிட்டத்தட்ட ஒன் இன்ச் லாங் வந்து இருப்பாங்க. ஒரு செரி பழ சைஸில் வந்து உங்கள் பேபி வந்து இருப்பாங்க. இவ்வளோ நாளாக நம்ம எம்ப்ரியோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற பேபியை வந்து நம்ம இப்போது இனிமேல் ஃபீட்டஸ் அப்படின்னு நம்ம வந்து சொல்ல போகிறோம். கிட்டத்தட்ட ரெண்டு மாதத்தை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு தேர்டு மந்த்துக்கு வந்து நீங்கள் போகிறீங்க. அந்த டூ மந்த்துமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு தருணம். அதை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு இப்போ தேர்டு மந்த்துக்கு நீங்கள் வந்து போயிருக்கீங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கங்க்ராட்ஸ். வீக் நைனில் வந்து பார்த்தீங்கன்னா பேபியோட ஐஸ், ஹைலிட்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக டெவலப் ஆகிருக்கும். குழந்தையால் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணை ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணவும் முடியும். அது மட்டும் இல்லாமல் பேபியோட ஃபேஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேபியோட ஃபேஸ் வந்து நல்லாவே பார்க்க முடியும். அந்த அளவுக்கு வந்து நல்லா டெவலப் ஆகிருக்கும். பேபியோட ஹார்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் சேம்பர்ஸ் வந்து இருக்கும். இப்போது பேபியோட ஹார்ட் பீட் வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக பீட் பண்ண ஸ்டார்ட் ஆகும். அவங்க டாக்டர் வந்து ஸ்கேன் பண்ணாங்க அப்படின்னா ஹார்ட் பீட் வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு நல்லா ஸ்ட்ராங்காகவே வந்து நம்மளால் வந்து ஃபீல் பண்ண முடியும். வீக் நைனில் பேபியோட இன்டெஸ்டைன் வந்து பார்த்திங்கன்னா லென்த் ஆகிட்டுருக்கும். இந்த வீக் நைனில் பேபியோட லிவர், பேன்க்ரியாஸ், கேல் பிளாடர் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டெவலப் ஆகிட்டுருக்கும். பேபியோட ஜெனிட்டல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா டெவலப் ஆகிட்டுருக்கதை நம்மளால் பார்க்க முடியும். பேபியோட நெக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீக் நைனில் வந்து டெவலப் ஆகிட்டுருக்கும். வீக் நைனில் வந்து பேபியோட பிளாசண்டான்னு சொல்லக்கூடிய நஞ்சு கொடி வந்து பார்த்திங்கன்னா ஃபங்க்ஷன் ஆகிறதுக்கு ஸ்டார்ட் ஆகிருக்கும். குழந்தையோட அந்த டைனி மசில் வந்து பார்த்திங்கன்னா ஃபார்ம் ஆக ஸ்டார்ட் ஆகிடும் வீக் நைனில். ஃபிங்கர் பிரிண்ட்ஸும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட கையில் வந்து ஃபிங்கர் பிரிண்ட்ஸும் வந்து வந்திருக்கும்.
வீக் நைனில் பேபியோட நர்வஸ் சிஸ்டம் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே டெவலப் ஆகிட்ருக்கும். இப்போது வீக் நைனில் வந்து பேபிக்கு என்ன மாதிரி சேஞ்சஸ்லாம் இருக்கும் அப்படின்றத நம்ம வந்து பார்த்தோம். இப்போது மதருக்கு என்ன மாதிரி சிம்டம்ஸ் இருக்கும் அப்படின்றத பார்த்தலாம். ஒரு சிலருக்கு வீக் நைனில் வந்து பார்த்திங்கன்னா இந்த தேர்டு மந்த் அப்படின்றதுனால ஒரு சிலருக்கு சிம்டம்ஸ் எல்லாமே குறைஞ்சிருக்கலாம். பட் ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா சிம்டம்ஸ் இன்னுமே சிவியராக இருக்கலாம். ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த தேர்ட் மந்தில் கொஞ்சம் ஹெவியாகவே nausea, vomiting, heavy tiredness, mood swings, headache இது எல்லாமே கொஞ்சம் அதிகமாக இருக்கலாம். ஓவராக வாமிட் இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து வெயிட் வந்து இன்க்ரீஸ் ஆகாது. ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா வெயிட் இன்க்ரீஸ் ஆகாமலே இருக்கலாம். ஒரு சிலருக்கு வந்து வெயிட் லாஸும் ஆகலாம். ஃபஸ்ட்டு அந்த த்ரீ மந்த்தில் வந்து மாம் வந்து எவ்வளோ வெயிட் வந்து இன்க்ரீஸ் ஆகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுலேருந்து ஒரு ரெண்டு கேஜி வந்து இன்க்ரீஸ் ஆகியிருக்கலாம். ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா வெயிட் வந்து சேம் வெயிட் இருக்கலாம். ஒரு சிலருக்கு வெயிட் லாஸ் ஆகியிருக்கும். எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவியர் வாமிட்டிங் இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வெயிட் லாஸும் ஆகிருக்கும், வெயிட் இன்க்ரீஸ் ஆகிருக்க சான்சஸ் இல்லை. அதனால் நீங்கள் வந்து கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. வெயிட் வந்து இன்க்ரீஸ் ஆகலைனாலும் பரவாயில்ல. ஏன்னா சிவியர் வாமிட்டிங் இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு வெயிட் அப்படியே இருக்கலாம், இல்லைனா வெயிட் லாஸும் ஆகலாம். அதனால் கவலைப்படாதீங்க. இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் ஃபீல் பண்ணுறது எனக்கு வெயிட்டே இன்க்ரீஸ் ஆகலை, சிவியர் வாமிட்டிங் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் ஃபீல் பண்ணுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் வந்து ஃபீல் பண்ணணும் அப்படின்ற அவசியம் இல்லை. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஹெட்டேக். முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த தேர்ட் மந்தில் வந்து நிறைய பேருக்கு ஹெட்டேக் வரதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஒரு வேளை உங்களுக்கு ஹெட்டேக் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு மெடிசன்ஸ் போடுறதை மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஹெட்டேக் வந்து டெய்லி இருக்குது அப்படின்னும் போது நீங்கள் காலையிலேயே எழுந்து சப்பாங்கல்லாம் போட்டு நீங்கள் வந்து உட்காந்துட்டு நீங்கள் வந்து பெட்லேயே உட்காந்து இதை பண்ணலாம். கீழே உட்காந்து தரையில் உட்காந்து பண்ணணும்னு அவசியம் இல்லை. பெட்லேயே உட்காந்து ரெண்டு பக்கம் நோஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் நோஸை கவர் பண்ணிவிட்டு ஒரு பக்கம் நோஸில் வந்து காற்றை வந்து உள்ளே இழுத்துட்டு இன்னொரு நோஸ் வழியாக வெளியில் விடணும். இந்த எக்ஸசைஸை வந்து நீங்கள் வந்து தினமும் காலையில் ஒரு டென் டைம்ஸ் கிட்ட பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் மனசும் வந்து பார்த்திங்கன்னா ரிலாக்ஸாக இருக்கும். ஹெட்டேக்கும் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே உங்களுக்கு வந்து குறையும். சிவியர் வாமிட்டிங் இருக்குது, அதுக்கு எதனா பண்ண முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கா காலையில் எழுந்ததும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிராக்கர்ஸ், பிஸ்கெட்ஸ், மேரிகோல்டு பிஸ்கெட்ஸ் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டே ரெண்டு பிஸ்கெட்ஸ் வந்து ப்ரஷ் பண்ணிவிட்டு நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் வாமிட்டிங் வர்றதை வந்து அது வந்து கண்ட்ரோல் பண்ணும். இல்லை எனக்கு அப்பயுமே வாமிட்டிங் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து டாக்டர் பாருங்கள், அவங்க உங்களுக்கு மெடிசன்ஸ் கொடுப்பாங்க. இந்த வீக் நைனில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து கண்டிப்பாக வந்து லோ பேக் பெயின் இருக்கும். கண்டிப்பாக வயிறு வலிக்குதுன்னு சொல்வீங்க, வயிறு இழுத்து பிடிச்சிக்கும். சில பேர் வந்து ஒரு கொட்டாய் விட்டாலே வந்து பார்த்திங்கன்னா வயிறு இழுத்து பிடிச்சிக்கும். இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ப்ரெக்னன்சிலையுமே கண்டிப்பாக வரும். அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் பயப்படாதீங்க. லோ பேக் பெயின் இருந்துச்சுன்னா ஏதாவது ஆயில்மெண்ட் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். இல்லை டாக்டர்கிட்ட சொன்னீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆயில்மெண்ட்ஸ் கொடுப்பாங்க.
அந்த கிராம்பிங் மைல்டாக வந்து பெயினாக இருக்குது, அடிவயிறு வலிக்கிற மாதிரி இருக்குது, இழுத்து பிடிச்சி வலிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா அது வந்து ஒன்றுமே பண்ணாது. pregnancy யில் வந்து அந்த மாதிரிலாம் எல்லாருக்குமே இருக்கும். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட யூட்ரஸ் வந்து பார்த்திங்கன்னா இப்போ டபுள் சைஸாக வந்து இன்க்ரீஸ் பெருசாக இருக்கும். நார்மலாக இருக்கிறத விட நம்மளோட யூட்ரஸ் இப்போது நல்லாவே பெருசாக இருக்கும். ஸோ இப்போ நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா கால் வலி, அது மட்டும் இல்லாமல் சரியான பொசிஷனில் தூங்க முடியல அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. கால் வலி ரொம்பவே அதிகமாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு வந்து நல்லா யாருன்னா காலை அமுத்தி விட சொல்லுங்கள். இல்லை எனக்கு அப்போது அமுத்தி விட்டாலும் ரொம்ப கால் வலிக்குது அப்படின்னா உங்கள் டாக்டர்கிட்ட சொல்லி ஏதாவது க்ரீம் வாங்கி நீங்கள் வந்து தடவுங்க காலில். இப்போது நம்ம வந்து தேர்ட் மந்த் வந்திருக்கோம், எப்படி படுக்கிறது அப்படின்ற ஒரு டவுட் வந்து எல்லாருக்குமே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வந்து ஸ்ட்ரெயிட்டாக படுக்காமல் ரைட் சைடில் கொஞ்ச நேரம் வந்து படுங்க. அதுக்கப்புறம் பேக் பெயினாக இருக்குது, இல்லை சைடில் ஒன் சைடாக படுத்துட்டு இருக்கறனால பெயினாக இருக்குது அப்படின்னா எழுந்து உட்காந்து லெஃப்ட் சைடில் ப திரும்பி படுங்க. நீங்கள் வந்து இப்படி தான் pregnancy யில் வந்து இனிமேல் வந்து படுக்கணும். நைன் மந்த் வரைக்குமே நீங்கள் இப்படி தான் படுக்கணும். ஒன் சைட் படுத்துட்ருக்கீங்க அப்படின்னா அந்த பக்கம் வலியாக இருக்குது, பொசிஷன் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா எழுந்து உட்காந்து இன்னொரு சைட் படுக்கணும். இதை வந்து நீங்கள் வந்து நைன் மந்த் வரைக்குமே கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். ஒரு சிலவங்களுக்கு தேர்ட் மந்த், அந்த ஃபோர்த் மந்த், ஃபிஃப்த் மந்த் ஸ்டேஜ்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா பிம்பிள்ஸ் வரத்துக்கு சான்சஸ் இருக்குது. அந்த பிம்பிள்ஸை பார்த்து பயப்படாதீங்க. பீரியட்ஸ் டைமில் மட்டும்தானே பிம்பிள்ஸ் வரும், வயிறெல்லாம் வலிக்கும் அப்படின்னு நிறைய பேர் ஃபீல் பண்ணுறவங்க இருக்காங்க. அதெல்லாமே வந்து நம்மளுக்கு பீரியட்ஸ் டைமில் இருக்கக்கூடியது வந்து pregnancy டைம்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மைல்டாக வந்து நம்மளுக்கு தெரியும். எக்ஸாம்பிள், இப்போ வந்து உங்களுக்கு வயிறு வலிக்குது அப்படின்னாலே நீங்கள் வந்து நிறைய பேர் பயப்படுறீங்க. பீரியட்ஸ் டைமில் தானே வயிறு வலிக்கணும், இப்போ நம்ம ப்ரெக்னெண்ட்டாக இருக்கோம், ஏன் வயிறு வலிக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுவீங்க. குழந்தையோட அந்த வளர்ச்சினால் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு லைட்டாக சில வலிகள் வந்து வரும். அதனால எந்த ஒரு ப பிரச்சனையும் கிடையாது. இப்போ பிம்பிள்ஸ் வருது அப்படின்னும் போது பிம்பிள்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு ஃபேஸில் நிறைய சேஞ்சஸ் வந்து third month, fourth month, fifth மந்த்தில் ஸ்டார்ட் ஆகும். ஒரு சிலருக்கு நல்லா க்ளோயிங்காக இருக்கும் ஃபேஸு, பார்க்கவே நல்லா பள பள பளன்னு இருப்பாங்க. அவங்க வந்து எதுவுமே யூஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க, ஆனால் பள பளன்னு ரொம்ப அழகாக இருப்பாங்க. ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஃபேஸை நல்லா வந்து ஷே ஃபேடாகி இருக்கும். பார்த்தீங்கன்னா ரொம்ப டல்லாக மங்கின மாதிரி இருப்பாங்க, பிம்பிள்ஸ் எல்லாம் வந்திருக்கும், கழுத்து ஃபுல்லாக நல்லா டார்க் ஆகியிருக்கும். இந்த மாதிரிலாம் வந்து நம்ம பாடியில் வந்து சேஞ்சஸ் வந்து தேர்ட் மந்தில் வந்து நடக்கும். அதனால் யாருமே வந்து பயப்படாதீங்க. ஒரு சிலவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பாடி பெயின் வந்து வரும். அந்த கால் வலி ஆகட்டும், முதுகு வலி ஆகட்டும், நெக் பெயின் ஆகட்டும், அந்த மாதிரிலாம் நீங்கள் வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக பில்லோ யூஸ் பண்ணி நீங்கள் வந்து படுத்து தூங்குங்க. தலைகாணியை வந்து பார்த்தீங்கன்னா காலுக்கு வச்சுக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப கால் வலிக்குதுன்னும் போது ஒரு தலைகாணியை வந்து பார்த்தீங்கன்னா காலுக்கு சென்டரில் வச்சுன்னு படுங்க.
ஸ்டொமக் கிட்ட வந்து ரொம்ப டிஸ்கம்ஃபர்ட்டாக இருக்குது, ரொம்ப ஒரு மாதிரி வலிக்குது, ஒரு சப்போர்ட்டே இல்லாத மாதிரி இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா உங்கள் வயிற்று பக்கத்தில் ஒரு பில்லோவை வச்சுக்கணும். அதை கட்டி பிடிச்சிட்டு தூங்குற மாதிரி நீங்கள் வந்து படுத்துக்கோங்க. காலுக்கு சென்டர்லேயே வந்து ஒரு பில்லோ வச்சுக்கோங்க. ரொம்பவே கம்ஃபர்டபுளாக உங்களால் தூங்க முடியும். தேர்ட் மந்த்தில் மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து ப்ரெக்னன்சியில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக நடக்கிறது, ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக எல்லா வல் வேலையும் பண்ணுறது, ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக ஏதாவது ஒன்று எடுக்கிறது, அதெல்லாம் நீங்கள் கம்மி பண்ணிவிட்டு எல்லாமே வந்து ரொம்ப பொறுமையாக தான் நீங்கள் வந்து பண்ணணும். ஏதாவது ஒரு இடத்துக்கு போகணுன்னாலும் ஸ்லோவாக தான் நடந்து போகணும். எக்ஸாம்பிள் ரெஸ்ட் ரூம் போகிறீங்க அப்படின்னா மெதுவாக நடந்து போங்க. கீழே ஏதாவது தண்ணி ஊற்றி வச்சுருக்காங்களா பாருங்கள், கீழே பார்த்து நடங்க. இந்த மாதிரி சில விஷயங்களை நீங்கள் ப்ரெக்னன்சியில் ஃபாலோ பண்ணணும். வீக் ந நைனில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி சேஞ்சஸ்லாம் வந்து மதருக்கு இருக்கும், அது மட்டும் இல்லாமல் பேபிக்கு என்ன மாதிரி க்ரோத் அண்ட் டெவலப்மெண்ட் இருக்கும் அப்படின்றத நம்ம வந்து பார்த்தோம். ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீக் டென்னில் வந்து பேபியோட க்ரோத் அண்ட் டெவலப்மெண்ட் இருக் எப்படி இருக்கும், மாம்க்கு வந்து என்ன மாதிரி சேஞ்சஸ் இருக்கும் அப்படின்றத நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோஸை வந்து ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோஸை பார்க்குறீங்களே தவிர லைக்கே பண்ணுறதில்ல. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் பண்ணுற அந்த லைக்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வீடியோஸை வந்து நல்லாவே ஒரு ரீச்சுக்கு வந்து கொண்டு போகும். முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். நிறைய பேர் வந்து எனக்கு வந்து IVF டயட் சார்ட் வேணும், எனக்கு வந்து பிசிஓடி, பிசிஓஎஸ்க்கு, தைராய்டுக்கு, டயபெட்டிஸ்க்கு, ஹைட்ரோசால்பிங்ஸ்க்கு, டியூப் பிளாக்குக்கு ட டயட் சார்ட் வேணும் அப்படின்னு கேட்குறீங்க. என்ன நீங்கள் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணிவிட்டு இன்ஸ்டாகிராமில் வந்து நீங்கள் வந்து ஒரு ஹாய்ன்னு மெசேஜ் போட்டு உங்களுக்கு என்ன மாதிரி டயட் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஜஸ்ட் ருபீஸ் ஃபிஃப்டி ருபீஸில் வந்து உங்களுக்கு நான் வந்து டயட் வந்து ரெடி பண்ணி கொடுக்குறேன். மறக்காமல் நீங்கள் வந்து என்ன ஃபாலோ பண்ணிக்கோங்க இன்ஸ்டாகிராமில். இதே மாதிரி உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Thanks for வாட்சிங் this video.